Praise the Lord. Mark ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தில் அவனை தள்ளி போடுவது அவனுக்கு நலமாயிருக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிற, அப்போ அவர்கிட்ட வந்து விசுவாசமாக இருக்கிற சிறியரில், அப்போ இப்போந்தான் வந்து ரட்சிக்கப்பட்டு விசுவாசத்துக்குள்ளே வந்திருக்கிற அவர்களுக்கு இடறலை உண்டாக்குகிற எவனோ. ஒருத்தங்க வந்து நம்ம வந்து இடறலாக இருக்கிறோன்னா ஒரு க தப்பான காரியத்தை நம்ம செஞ்சு அவங்களுக்கு முன்மாதிரியாக நம்ம செஞ்சு காட்டுறது, அதுதான் இடறல். இடறல் நம்ம வந்து உண்டாக்குற எவனோ அவன் கழுத்தில் வந்து யாராக இருந்தாலும், கேர்ளாக இருந்தாலும் பாயாக இருந்தாலும், கேர்ளாக இருந்தால் அவள் கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தில் அவனை தள்ளி போடுவது அவனுக்கு நலமாக இருக்கும். எதனாலனா சமுத்திரத்தில் தள்ளி போடுறதுன்னு போட்டிருக்கு. சமுத்திரத்தில் அவனை தள்ளி போடுகிறதுனா அவன் வந்து சமுத்திரத்தில் தள்ளி போட்டால் அந்த இதுக்கு வெளியே அவன் பாடி கூட வெளியே வரக்கூடாதுங்கிற மாதிரி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அவரிடத்தில் விசுவாசமாக இருக்கிற இந்த சிறியரில் சின்னவங்க, சின்னதாக இப்போ தான் விசுவாசத்துக்குள்ளே வந்திருக்கிறவங்களுக்கு நம்ம இடறலாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் கற்றுத் தருகிறார். இடறலாக நாம் இருக்கக்கூடாது. அவங்க கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்தில் வந்து சமுத்திரத்தில் வந்து தள்ளி போடணும்னு சொல்லியிருக்கார். அப்போது நாம் வந்து யாருக்கும் இடரலாய் நாம் இருக்கக்கூடாது. நம்மளுடைய நடை உடைகள், நம்மளுடைய பாவனைகள், நம்மளுடைய செயல்கள் எதுவும் வந்து மற்றவர்களுக்கு, மற்ற விசுவாச பிள்ளைகளுக்கு யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து இடறலாக நாம் இருக்கக்கூடாது. அவர்கள் பாவம் செய்கிறதுக்கு நாம் தூண்டி விடுகிறவர்களாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு கற்றுத் தருகிறார். இடறலை நாம் உண்டாக்குவோமானால் எந்திரக்கல்லை வந்து கட்டி அவனை தள்ளி போன்னு சொல்லி அவ்வளோ இதாக சொல்கிறார் ஆண்டவர். அப்போ நம்ம வந்து யாருக்கும் நம்ம வந்து இடறலாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கற்றுத் தருகிறார். எனவே நாம் யாருக்கும் இடறலாக இராதவாறு, மற்றவர்களை வந்து பாவம் செய்ய தூண்டி விடாதவாறு, நாம் அவர்களுக்கு முன்மாதிரியாக வந்து பாவத்துக்கு முன்மாதிரியாக நம்ம வந்து வாழாதவாறு ஆண்டவர் வந்து நம்மளை காத்து கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கிறார். ஆமென்.